ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னா ஒரு Bluetooth AirPods வந்து நம்ம வந்து ரீஸ்டோரேஷன் பண்ண போகிறோம். அதாவது அதை வந்து ரிப்பேர் பண்ணி அதை பேட்டரி ஃபால்ட்டாக இருந்ததுன்னா பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஏர்பாட்ஸ் ஜென் 1. இது ஃபஸ்ட் காப்பிக்குள்ளதுன்னு நினைக்கிறேன். இதில் ரெண்டுத்துலேயுமே வந்து ஒரு சைடு வந்து கேட்கல. இதில் வந்து என்ன ஃபால்ட்டுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது ஏர்பாட்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஆல்ரெடி கொஞ்சம் உடஞ்சி தான் இருக்குது. இதில் வந்து ஒரு சைடு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகுது. எந்த சைடு ஒர்க் ஆகலைன்னு நான் செக் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து இந்த சைடு ஒர்க் ஆகுது, ரைட் சைடு ஒர்க் ஆகுது, வந்து லெஃப்ட் சைடு வந்து ஒர்க் ஆகலை. இப்போ நம்ம அதை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். சும்மா இப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் மேபி வந்து என்ன ஃபால்ட்டாக இருக்கும்னா, இதுக்கு வந்து பேட்ரி தான் இதில் வந்து ஃபால்ட்டாக இருக்கும். சார்ஜ் போட்டாலும் ஏறலை, நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். இதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் பிளேடை வச்சு அப்படி லைட்டாக ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்பீக்கர் சாக்கெட்டை வந்து அப்படி ஓப்பன் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஒரு வழியாக இதை ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே இந்த இடத்துல ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து சின்னதாக ஒரு பேட்ரி இருக்குது. இந்த பேட்டரி தான் நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஃபஸ்ட்டு பேட்டரியில் வோல்டேஜ் இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். இது ஒன்று தான் வருது. அதில் வந்து 3.7 வோல்ட்டு வரணும், 3 வோல்ட்டு கிட்ட வரணும். நம்ம வந்து பேட்டரியை வந்து இதுக்கு சேஞ்ச் பண்ணணும். அதனால் இந்த பேட்டரியை வந்து இப்போ கழட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ இந்த பேட்டரி வந்து நம்மளுக்கு புதுசாக தான் மாற்றணும். இந்த பேட்டரியை வச்சுக்கலாம்.
நான் பேட்ரி இப்போ வந்து வாங்கிட்டு வந்துக்கிறேன். வாங்கிட்டு வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
இப்போ நான் அதுக்கு வந்து பேட்ரி வாங்கிட்டு வந்துட்டேன். அதே பேட்ரி எடுத்துகிட்டு போய் அதை காமிச்சு வாங்கிட்டேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே சைஸு கரெக்டாக வாங்கியிருக்கேன். இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் மட்டும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சு சால்டர் பண்ணிங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து மாற்றி மாட்டிடக்கூடாது. இதில் எதுவும் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம தான் இதை செக் பண்ணிக்கணும். நான் வந்து மல்டிமீட்டர் வச்சு இப்போ செக் பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்து நெகட்டிவில் காட்டுது. அப்போ வந்து நம்ம இப்போ கரெக்டாக காமிக்குது. 3.9 வோல்ட்டு வருது. அப்போ இந்த சைடு வந்து ப்ளஸ்ஸு, இந்த சைடு வந்து மைனஸ்ஸு. நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸை மட்டும் சால்ட்ரு பண்ணுறேன். அது வந்து நேராக எடுத்துக்கிறேன். இது வந்து ப்ளஸ் வோல்ட்டு. ரெண்டுத்துலேயும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு லெட்டை வச்சுக்கலாம். நம்ம இந்த சைடு வந்து மைனஸு, இந்த சைடு ப்ளஸ்ஸு. நான் வந்து இப்போ நம்ம ப்ளூடூத்தில் அப்படியே வச்சு சால்ட்ரு பண்ணிக்கலாம். இதுலேயே பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து பாசிட்டிவ் வந்து ரெட் கலரு, நெகட்டிவ் வந்து பிளாக் கலர் இருக்கும். நான் அப்படியே வச்சு சால்ட்ரு பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். நான் இப்போ பேட்டரி வச்சு சால்ட்ரு பண்ணிட்டேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பேட்டரியில் வந்து நம்ம டேப் சுற்றிட்டு அப்படியே உள்ளே வச்சு ஃபிட் பண்ணிடலாம். ஏன்னா வந்து ரெண்டு பேட்ரி டெர்மினல் ரெண்டும் நம்மளுக்கு டச் ஆகிடக்கூடாது, அதுக்காக தான். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம உள்ளே வச்சுட்டு அப்படியே மூடிடுறேன். அவ்வளோதான். இப்போ ஃபுல்லாக லாக் பண்ணியாச்சு. நான் இதில் உள்ளதையும் போட்டுக்கிறேன், முன்னாடி உள்ளதையும். அவ்வளோதான். இப்போ வந்து இதை சார்ஜ் பண்ணிக்கலாம். இதில் சார்ஜர் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம் அதை. இது வந்து இப்போ சார்ஜ் போட்டுக்கலாம். சார்ஜ் போட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து சார்ஜ் ஏறிடுச்சு. நான் இந்த மொபைலில் வந்து இப்போ கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் இதில் வச்சுட்டேன். இப்போ நான் வந்து இப்போ சாங் ப்ளே பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட எடுத்து காமிக்கிறேன். இது ஆல்ரெடி நல்லா ஒர்க்கிங்கில் இருந்தது. நான் இதையும் காமிக்கிறேன். இதை எப்படி காமிக்கிறதுனா, இப்போ நான் மைக்கு கிட்ட வைக்கிறேன் இந்த ப்ளூடூத்தை. இது கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் வந்து இந்த சைடில் உள்ளதையும் எடுத்து இப்போ இந்த ப்ளூடூத்தை வைக்கிறேன். இப்போ அந்த ப்ளூடூத்தை கீழே வச்சுட்டேன். இப்போ வந்து இதை வைக்கிறேன் மைக்கு கிட்ட. நான் மொபைலில் தான் ஷூட் பண்ணுறதுனால நான் மொபைல் ஸ்பீக்கரில் வைக்கிறேன்.
இப்போ வந்து கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ரெண்டுமே ஒர்க்கிங் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணதுனால ஒர்க் ஆனுச்சு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோ பண்ணணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ அதை அப்லோட் பண்ணுறேன். பாய்.